அரசு ஆரம்ப பள்ளி மாணவர்களின் போதை குறித்த மாபெரும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை கண்ணகி நகர் பகுதியில் LLF ராஜா தலைமையில் எமர்சன் மற்றும் லேனிலிங் பவுண்டேசன் இணைந்து போதை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கண்ணகி நகர் ஆரம்ப பள்ளி, மூட்டைக்காரன்சாவடி நடுநிலைப் பள்ளி மற்றும் ஒக்கியம் துரைப்பாக்கம் உயர்நிலைப் பள்ளி ஆகிய 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் போதை குறித்த விழிப்புணர்வு அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு சிறிது தூரம் பேரணியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் மக்களை கவரும் வண்ணம் குடிப்பதால் விளையும் தீமைகளை விளக்கி தாரை தப்பட்டை கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் கண்டு களித்தனர்.
போதைப் பொருளை ஒழிப்போம், மனித மாண்பை காப்போம்.
போதையிலே ஆடாதே, பாதியிலே போகாதே. போதையிலே ஆடாதே, பாதியிலே போகாதே. கேட்கல. பாதியிலே நீ போகாதே. போதையின் பாதை. போதையிலே ஆடாதே. போதைப் பொருட்களை ஒழிப்போம். போதைப் பொருட்களை ஒழிப்போம். மனித மாண்பை காப்போம். போதையிலே ஆடாதே, பாதியிலே போகாதே.
வாங்க வாங்க வாங்கங்கோ, வந்தான சொல்லு, வந்தான சொல்லு.